இதை புசிப்பதற்கு ஒருவித ஆயத்தம் தேவை. இன்னைக்கு சபையில வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் அப்படி இங்கே கொடுக்கிற அப்பத்தை புசிக்க முடியாது, இங்கே கொடுக்கிற ரசத்தை பானம் பண்ண முடியாது. அதற்கென்று ஒரு ஆயத்தம் இருக்கிறது. அதற்கான ஆயத்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது இயேசு கிறிஸ்துவை என்னுடைய பரிகாரி என்று முதல்ல விசுவாசித்திருக்கணும். எதற்கு பரிகாரி? என்னுடைய பாவத்திற்கு பரிகாரி. எல்லா மனிதர்களுக்குள்ளும் பாவம் இருக்கிறது. எல்லாரும் பாவம் செய்து பைபிள் எழுதியிருக்கு. அப்ப ஒரு மனிதனுடைய பாவத்திலிருந்து அவன் மீட்கப்பட்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால், ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால், அவனுக்குள்ளே பாவத்திற்கான பரிகாரம் செய்யணும். பரிகாரம் என்று சொன்னாலே நமக்கு நடந்து கொண்டிருக்கிற ஏதோ ஒரு தீங்கில் இருந்து, நஷ்டத்தில் இருந்து நம்மை காப்பாற்றின ஒரு வாழ்வுக்கு பேர் தான் பரிகாரம். நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்ப பரிகாரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து எப்படி நமக்கு பரிகாரியாக மாறினார் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பரிசுத்தப்படுத்தும்படிக்கு அவர் சிலுவையிலே தம்முடைய ரத்தத்தை சிந்தினார். அவருடைய சரீரத்தை நம்முடைய பாவத்திற்காக பிக்க கொடுத்தார். அந்த எண்ணம் முதல்ல வரணும். இயேசு என்னுடைய பாவத்திற்காக தன்னுடைய சரீரத்தை பிக்க கொடுத்தார். இயேசு என்னுடைய பாவத்திற்காக தம்முடைய ரத்தத்தை சிந்தினார். அந்த நம்பிக்கை தான் முதல் ஆயத்தமே. எதுக்கு? இந்த திருவிருந்து எடுப்பதற்கு, இந்த பந்தியில கலந்து கொள்வதற்கு முதல் ஆயத்தம் அதுதான். இரண்டாவது, இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினது போல தேவனுடைய நீதி என்று சொல்லக்கூடிய தண்ணீருக்குள்ளே மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கக்கூடியதான ஒரு பிரமாணத்தை என்ன செஞ்சிருக்கணும்? நிறைவேற்றி இருக்க வேண்டும். அதை நிறைவேற்றாதவர்கள் இந்த மாம்சத்தை என்ன செய்ய முடியாது? இந்த மாம்சத்தையும் ரத்தத்தையும் பானம் பண்ண முடியாது. நானும் இந்த பந்தியில கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் எனக்கு இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு நான் சொல்லுகிற மாதிரி முதலாவது உங்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு தேவனுடைய நீதி ஆகிய ஞானஸ்தானம் என்கிற நீதியை நீங்கள் தண்ணீருக்குள்ளே மூழ்கி ஞானஸ்தானம் எடுங்க. அதுதான் இந்த அப்பத்தையும் ரசத்தையும் பானம் பண்ணுவதற்கு இருக்கக்கூடிய அடுத்த ஒரு முக்கியமான ஆயத்தம்.